எனக்கு வரும். அதே போல நீர் வாரும் மாரநாத்தா, சீக்கிரமாய் அவர் வருகிறார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, மண்ணான வாழ்க்கை அல்ல, பூமியின் தன்மை அல்ல, சாமியின் தன்மை. சாமி அப்படின்னா சா என்றால் சாவு, மீ என்றால் மீண்டவர். சாவிலிருந்து மீண்ட ஒரே தெய்வம் நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு மாத்திரம்தான். இன்னும் ஒரு கல்லறை திறந்திருக்கிறது, அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு ஒரே ஒரு கல்லறை மட்டும்தான் இன்னும் ஓப்பனாவே இருக்கு. அவர் எங்கேயோ இல்லை, உங்களுக்குள்ளே எனக்குள்ளே வாழ்கிறார், உங்களுக்குள்ளே எனக்குள்ளே உலாவுகிறார். எந்த அளவுக்கு அவரோடு ஐக்கியப்பட்டு அந்த அபிஷேக நதியில அவர் என்ன அபிஷேகம் பண்றதுல நானே அவருக்குள்ள ஞான ஸ்நானம் எடுப்பது போல மூழ்கி விடுகிற அனுபவத்துக்குள்ளாக நீங்களும் நானும் வந்து விட வேண்டும். பக்கத்துல போய் சொல்லுங்க, மொண்டு மட்டும் கொள்ளாதீங்க, அவருக்குள்ள மூழ்கி தெளிச்சு வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். அப்பா பார்த்து ஆத்துமாவே கர்த்தர்.